அன்பர்களே, திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நிறைவு பகுதி. ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத ஸ்ரீ அகத்திய முனிவர் தம்பதிகள் தீர்த்தம் நிறுவி மன நிறைவுடன் செய்த சிவசக்தி பூஜைக்காக இன்றும் ஆதி ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலின் கருவறையில் கௌரி சங்கர் ரூபமாக நமக்கு இறைவன் திருமண காட்சி தருகிறார். சோழ வம்சத்தின் தங்களிடம் உள்ளவற்றை சிவார்ப்பணமாக அளித்து சிவபாத சேகரர்களாக வாழ்பவர்கள். இந்த வழக்கத்திற்கு மாறாக சோழ அரசன் ஒருவன் விலை உயர்ந்த முத்து மாலையை சிவார்ப்பணம் செய்யாமல் தன் மனைவிக்கு அணிவித்து மகிழ்ந்தான். ஒரு நாள் அரசி காவிரியில் நீராடும் பொழுது முத்து மாலை ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை. இரு நாள் கழித்து அரசனும் அரசியும் உச்சிகால வழிபாட்டிற்காக இக்கோவிலுக்கு வந்தனர். அபிஷேகம் செய்யும் குடத்து நீரிலிருந்து முத்துமாலை சிவலிங்கத்தின் மேல் விழுந்தது. இது கண்டு மெய்சிலிர்த்த மன்னன் தனது பிழையை பொறுக்குமாறு வேண்டி அம்முத்து மாலையை இறைவனுக்கே காணிக்கையாக்கினான். இதை ஆரம் நீரோடு ஏந்தினான் ஆனைக்காவில் அண்ணலே என திருஞான சம்பந்தர் பாடி போற்றுகிறார். ஸ்ரீரங்கம் திருக்கோவில் மடைப்பள்ளியில் பணிபுரிந்தவர் வரதன். இவர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி கோவில் நாட்டிய மங்கையை நேசித்து மணந்தவர். இருவரும் இந்த ஆலய பணிகளில் ஈடுபட்டனர். ஒரு சமயம் வரதனின் மனைவி கோவில் நாள் முழுவதும் நடனமாட வேண்டியிருந்தது. அதுவரை அகிலாண்டேஸ்வரி மண்டபத்தில் வரதன் காத்திருந்தார். களைப்பு மிகுதியால் உறங்கிவிட்டார். அதே மண்டபத்தில் பண்டிதர் ஒருவர் அம்பாளை வேண்டி தவம் இருந்தார். அவருக்கு அருள் புரிய ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சிறுமி வடிவில் வாயில் தாம்பூலத்தை குதப்பியபடி வந்து அந்த தாம்பூலத்தை தருவதற்காக பண்டிதரை வாய் திறக்கச் சொன்னார். அம்பாள் என அறியாத அவர் அவளை திட்டி விரட்டி விட்டு விட்டார். அதனால் அவள் வரதனை நெருங்கி அவன் வாயில் தன் தாம்பூலத்தை உமிழ்ந்தாள். அதனால் அம்பிகையின் அருளை பெற்று கவி பொழியும் கவிராஜ காளமேகமாக புகழ் பெற்றார். அகிலாண்டேஸ்வரியையே சரஸ்வதியாக பாவித்து சரஸ்வதி மாலை என்னும் நூலையும் பாடினார் அவர். தாயுமான சுவாமிகள் மன்னர் விஜயரங்க சொக்கநாதர் தந்த உயர்ந்த காஷ்மீர் சால்வையை அரண்மனை வாயிலில் குளிரால் நடுங்கும் பிச்சைக்கார பெண்ணிற்கு கொடுத்து விட்டார். மன்னருக்கு கோபம் ஏற்பட்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. மறுநாள் ஆனைக்கா கோவிலுக்கு மனைவியோடு வழிபடும் போது தாயுமானவர் பிச்சைக்காரிக்கு அளித்த காஷ்மீர் சால்வை அம்பாள் மீது இருப்பதைக் கண்டு வியந்தார். அகிலாண்டேஸ்வரியே பிச்சைக்காரி போல வந்ததை உணர்ந்த மன்னர் தாயுமானவரிடம் சென்று மன்னிப்பு வேண்டினார். ஏழைகளுக்கு உதவுவதைத்தான் தனக்கென ஏற்றுக்கொள்வதாக அகிலாண்டேஸ்வரி உணர்த்திய நிகழ்வுதான் இது. திருமணத்தடை அகலவும், வியாபாரம் செழிக்கவும், விவசாயம் சிறக்கவும், உயர்கல்வி வளம் பெறவும், குடும்ப ஒற்றுமைக்கும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். தேவார முதலிகள் மூவரும் தேவாரம் பாடிய தலம் இது. அனைத்து நலன்களையும் அருளும் திருவானைக்காவல் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜம்புகேஸ்வர சுவாமியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. தாரமாய மாதராள் தானோர் பாகமாயினாள், ஈரமாய புன்சடை ஏற்ற திங்கள் சூடினான், ஆரமாய மார்புடை யானைக்காவில் அண்ணலை வாரமாய வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. ஓம் நம சிவாய.